திருப்பதியோட பழைய பேர் என்ன தெரியுமா? வராகஷேத்திரம் அப்படின்னு பேரு. திருப்பதி பெருமாள் வந்து வராக சுவாமி கிட்ட நான் வசிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டார். திருவிளையாடல் படத்துல பார்த்திருப்பீங்க, இந்த 90s 80sல இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த விறகு என்ன விலைன்னு கேட்பாங்க. 2 வராகன், 1 வராகன். இப்ப நம்ம பணம்னு சொல்றோம் இல்லையா, 50 ரூபாய் 100 ரூபான்னு சொல்றோம். அப்பெல்லாம் எப்படின்னா 1 வராகன், 2 வராகன், 3 வராகன், வராகன் அப்படின்னு சொல்லிதான் நம்மளோட பணத்தை நிர்ணயம் பண்ணாங்க ஆட்சி காலத்துல, மன்னர் காலத்துல. அப்ப இந்த வராகம் எப்பேற்பட்டது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சோழர்களுக்கெல்லாம் போர் தெய்வமாக இருக்கக்கூடியவள் இந்த வாராகி அன்னை. ராஜராஜ சோழன் வந்து தன்னோட வாளை எடுத்துட்டு போய் அம்பாள் கிட்ட சமர்ப்பணம் பண்ணி, இன்னைக்கு நான் போருக்கு போனா ஜெயிப்பனா மாட்டனா அப்படின்றது உத்தரவு கேட்டுட்டு தான் போருக்கே போவார். மாவீரன் அலெக்சாண்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாவீரன் அலெக்சாண்டரையே நெஞ்சம் கொலை நடுங்க செய்ய வச்சா வராகி. எப்படின்னா,